வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடா வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு குலம் காக்கும் குலதெய்வ வழிபாடு. இதான் இன்றைய பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்த பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேனலுக்கு மாட்ட BSS 1 year diploma in astrology course நடக்குது, அட்மிஷன் ஓடிட்டு இருக்கு. இதோடு சேர்த்து diploma in acupuncture and basic Siddha Varma class நடக்குது. 1 இயர் தான். ஆர்வமுள்ளவர்கள் வந்து அட்மிஷன் போட்டுக்கொள்ளலாம். இயற்கை பிரபஞ்சம் சார்ந்த படிப்பு, அனைவரும் படித்து பயனடையுங்கள். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போலாம். குலம் காக்கும் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் என்பது முன்னோர்களால் தலைமுறை தலைமுறையாக வணங்கப்பட்டு வந்த தெய்வமாகும். மனிதனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் எனில் கூப்பிட்ட குரலுக்கு ஏன் கூப்பிடாமலே கூட வந்து உங்கள் துக்கங்களை போக்குவது உங்கள் குலதெய்வமே. மனிதர்களின் கண்ணுக்கு புலப்படாத உணரக்கூடிய சக்தி இறை சக்தியாகும். நமக்கு துன்பம் வரும்போது நாம் துணைக்கு அழைப்பது நமது குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அல்லது உபாசனை தெய்வத்தை தான். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வமாகும். எல்லா தெய்வங்களிலும் முதன்மையான வணங்கப்பட வேண்டியது குலம் தெய்வமாகும். குலம் என்றால் வம்சாவளி என்று பொருள். குலத்திற்கு என்று ஒரு வழிபாட்டு தெய்வத்தினை ஒவ்வொரு குலத்தினரும் முன்னோர்களும் வைத்திருக்கிறார்கள். தனது அடுத்த சந்ததியினரை நன்றாக இருக்க வேண்டும் என்பதே குலதெய்வ வழிபாட்டின் முக்கிய குறிக்கோளாகும். குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்பவர்களுக்கு நவ கிரகங்களும் துணை நிற்கும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு காவல் தெய்வமாகவே காணப்படும். சிறு தெய்வம் என்று அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. அதன் சக்தியை அளவிட முடியாது. யமன் கூட ஒருவரின் குலதெய்வத்தின் அனுமதி பெற்றுதான் உயிரை எடுக்க வர முடியும். குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களில் தெய்வமாகவே மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவர்கள். எனவேதான் அந்த தெய்வங்களின் குலதெய்வங்கள் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகிறார்கள். குலதெய்வங்கள் கர்ம வினைகள் நீக்க வல்லவர்கள். குலதெய்வ வழிபாட்டின் அவசியம். ஒருவர் அன்றாட வாழ்வில் அனுபவிக்கும் எல்லா பலன்களும் ஜாதகர் அவரின் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலேயே கிடைக்கிறது. ஜாதகத்தில் உள்ள எல்லா தோஷங்களையும் பித்ரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் காவல் தெய்வங்களான குல தெய்வங்கள் நீக்கிவிடும். குலதெய்வ வழிபாட்டு முறை. குலதெய்வ வழிபாட்டில் பல முறைகள் உள்ளது. ஒவ்வொருவரும் தங்கள் குல விஷ்டப்படி வழக்கப்படி 4 முறைகளில் குல தெய்வங்களை வழிபாடு செய்கின்றனர். இந்த இருக்கு இல்லையா குலதெய்வ வழிபாட்டு முறைகள். ஃபர்ஸ்ட் முதல் இது உருவ வழிபாடு, உருவமில்லாத வழிபாடு. 2 ஆயுதங்களை வழிபடுவது.
நினைவு பொருட்களை வைத்து வழிபடுவது. 3, ஆண்கள் மட்டும் கும்பிடும் குலதெய்வம். 4, இரவில் பூஜை செய்வது, பூஜையின் போது வாய் கட்டி பூஜை செய்வது. இந்த மாதிரி 4 மெத்தட்ல குலதெய்வத்தை வழிபடுறாங்க. என நமது பாரம்பரிய முறைப்படி குலதெய்வ வழிபாட்டை கடைபிடித்திருக்கிறார்கள். எனினும் குலதெய்வம் தொடர்பாக பலர் சந்தேகத்துடன் ஜோதிடரை அணுகுகிறார்கள். அதில் பலருக்கு எழுகின்ற சில முக்கியமான சந்தேகங்களை பார்க்கலாம். குல தெய்வமே தெரியாதவர்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியேறி சொந்த பூமிக்கு வராமல் இருப்பவர்களுக்கு சில வருடங்களில் குலதெய்வம் மறந்து போய்விடும். நண்பர்கள் உறவினர்களின் குல தெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு காரிய சித்தி ஏற்பட்டால் சொந்த குலதெய்வத்தை மறந்து விடுகிறார்கள். அதனால்தான் சில குறிப்பிட்ட சமூகத்தினர் தங்கள் குலத்தில் பிறக்காதவரை குலதெய்வ கோவிலுக்கு அனுமதிப்பது இல்லை. குலதெய்வம் தெரியாதவர்கள் குல தெய்வத்தை கண்டறியும் மெத்தட், கண்டறியும் முறை எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஒருவரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி 5இல் நின்ற கிரகம், 5ஆம் இடத்தை பார்த்த கிரகம், 5ஆம் அதிபதி பெற்ற நட்சத்திர சாரம் மற்றும் சனி பகவானே ஒருவனின் குலதெய்வத்தை நிர்ணயம் செய்யும் காரணிகளாகும். 5ஆம் ராசி ஆண் ராசியா பெண் ராசியா என கண்டுபிடித்து அந்த தெய்வங்கள் ஆண் தெய்வங்களா பெண் தெய்வங்களா என தெரிந்திடலாம். மேலும் அது நில ராசியில் ரிஷபம், கன்னி, மகரம் நில ராசியில் உள்ளதா, நீர் ராசியில் கடகம், விருச்சிகம், மீனம் உள்ளதா என்பதை தெரிந்து கொண்டு குலதெய்வம் இருக்கும் இடத்தையும் கண்டுபிடித்து விடலாம். நீர் ராசி என்றால் ஊரின் எல்லையில் உள்ள நீர் சார்ந்த இடங்களுக்கு அருகில் இருக்கிறது என்று அர்த்தம். நில ராசிகள் என்றால் வயல்வெளி சார்ந்த இடங்களில் குலதெய்வம் இருக்கிறது என்று அர்த்தம். நெருப்பு ராசி மேஷம், சிம்மம், தனுசு, அங்கே 5ஆம் அதிபதி இவர்கள் நின்றால் மலை மேல் குலதெய்வம் இருக்கிறது என்று அர்த்தம். குலதெய்வம் பற்றி வீட்டின் மூத்த ஆண் வாரிசுகளின் ஜாதகத்தின் மூலம் அறியலாம். 5ஆம் இடத்துக்கான 5ஆம் இடத்துடன் சந்திரன் சுக்கிரன் சம்பந்தம் ஏற்பட்டால் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும் என்பது உறுதி. சனி சம்பந்தம் பெற்றால் 18ஆம் படி கருப்பணசாமி, மதுரை வீரன், முனீஸ்வரன், மாடசாமி, ஐயனார் இப்படி போன்ற ஆண் காவல் தெய்வங்கள் குறிப்பிடப்படுகிறது. செவ்வாய் சம்பந்தப்பட்டால் பெண்கள் அருகில் செல்ல முடியாத, சென்று வணங்க முடியாத உக்ர ஆண் தெய்வங்களாகும். குரு சம்பந்தப்பட்டால் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த பெரியவர்களாக இருப்பார்கள். ராகு கேதுக்கள் சம்பந்தம் ஏற்பட்டால் உக்ரமான வன தேவதைகளாக இருக்கும் குலதெய்வம் என்று அறியப்படுகிறது. ஜாதக ரீதியாக குறிப்பாக கண்டறிய முடியாத நிலையில் சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னத்தால் தீர்வு கிடைக்க செய்ய முடியும். ஒருவருக்கு குலதெய்வம் தெரியாமல் போவதற்கும் குலதெய்வம் சாபமே காரணமாகும். குலதெய்வம் சாபம் உள்ளவர்கள், குலதெய்வம் தெரியாதவர்கள் ஜோதிட ரீதியாக 5ஆம் அதிபதி தொடர்பான தெய்வத்தை கண்டறிந்து குலதெய்வம் சாபம் உள்ளவர்கள், குலதெய்வம் தெரியாதவர்கள் ஜோதிட ரீதியாக ஐந்தாம் அதிபதி தொடர்பான தெய்வத்தை கண்டறிந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நெய் தீபம் ஏற்றி தீபத்தை குலதெய்வமாக பாவித்து சர்க்கரை பொங்கல் படையலிட்டு தொடர்ந்து ஆத்மார்த்தமாக வழிபட்டு வழிபாடு செய்து வர குலதெய்வம் தொடர்பான தகவல் கிடைக்கும். 2. குலதெய்வம் ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வத்தை வணங்குவார்கள். கும்பிடும் குலதெய்வம் சரிதானா என்று சந்தேகம் உள்ளவர்கள், கும்பிடும் குலதெய்வம் அல்லது குடும்ப தெய்வமா என்ற சந்தேகம் உள்ளவர்கள் தந்தையின் குலதெய்வத்தை கும்பிடாமல் தாயில் குலதெய்வத்தை கும்பிடுவதால் குலதெய்வ வழிபாடு மறந்து போகும். பலர் சாமி போட்டோ நிறைய வைத்து கும்பிடும் வழக்கம் இருக்கும் வீடுகளில் குலதெய்வத்தை பல பேர் மறந்து போய்விடுவார்கள். குலம் மாறிய திருமணம் பல குலதெய்வ வழிபாட்டை மாற்றிவிடும். கலப்பு திருமணம் அதிகம் இருக்கும் குடும்பத்தில் கும்பிடும் சில தெய்வம் சரிதானா என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். சில குறிப்பிட்ட சமூகத்தினர் கலப்பு திருமணம் செய்தவரை ஆதரிக்காமல் குடும்பத்தில் இருந்து விலக்கி வைத்து விடுவார்கள். எங்கள் குலதெய்வத்திற்கு கலப்பு திருமணம் ஆகாது என்று கூறுவதை கேள்விப்பட்டு இருப்பீர்கள். கலப்பு திருமணம் குலதெய்வ பழக்கத்தை மாற்றி அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் என்பது ஐதீகம். என் இளைய தலைமுறையினரை உணர வைக்க வேண்டும். தனக்கு பிறக்கும் குழந்தைகள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதை விரும்புபவர்கள் கலப்பு திருமணத்தை தவிர்த்தல் நல்லது. தெய்வ கோவிலுக்கு சென்று வந்தால் பிரச்சனை வருகிறது என்று சிலர் சொல்வார்கள். அல்லது குலதெய்வ கோவிலுக்கு சென்றால் செல்ல முடிவதில்லை என்றும் சிலர் சொல்வார்கள். ஐந்தாம் அதிபதி நீசம் அஸ்தமனம் அடைந்தால் குலதெய்வம் இருந்தும் வழிபாடு செய்யும் ஆர்வம் இருக்காது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வந்தால் பிரச்சனை வருபவர்களில் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி பலவீனப்பட்டு இருக்கும். இந்த குறை நீங்க குலதெய்வ வழிபாட்டை ஜாதகரின் ஜென்ம நட்சத்திரம் அல்லது ஐந்தாம் அதிபதியின் நட்சத்திரம் நடைபெறும் நாட்களில் வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது கோச்சாரத்தில் ஐந்தாம் அதிபதி பலம் பெறும் நாளில் குலதெய்வம் வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் பெண்கள் வீட்டு விளக்குடன் இருக்கும் போதும் இறப்பு தீட்டு இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடாது. ஐந்தாம் அதிபதி எட்டில் மறைய குலதெய்வ குற்றம் கோபம் இருக்கும். குலதெய்வ குற்றம் கோபம் ஏற்பட பல்வேறு காரணங்கள் உள்ளன. குறிப்பாக குலதெய்வ வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் இருப்பது, குலதெய்வ கோவிலுக்கு செல்லாமல் இருப்பது போன்ற காரணத்தினால் குலதெய்வ குற்றம் குலதெய்வ கோபம் ஏற்படுகிறது. குலதெய்வ கோபத்தை சரி செய்ய கோவிலை சரியாக பராமரிப்பது, முறையாக அபிஷேக ஆராதனை செய்து வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து உணவு படையல் படைத்தால் குலதெய்வ மற்றும் கோபம், குலதெய்வ சாபம் மற்றும் கோபம் சரியாகி, அத்துடன் கோவிலுக்கு வருடம் ஒரு முறையாவது சென்று வழிபாடு செய்து தான தர்மம் செய்ய வேண்டும். அத்துடன் குலதெய்வத்தின் திருமேனி பழுதடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து ஐந்தாம் அதிபதி 12இல் இருந்தால், ஐந்தாம் அதிபதி 12இல் இருந்தால் அல்லது பாதகாதிபதியுடன் சம்பந்தம் பெறுவது குலதெய்வ சாபம். அத்துடன் சூரியன் சந்திரன் சம்பந்தப்படுவது பரம்பரை பரம்பரையாக தீர்க்கப்படாத சாபமாக இருக்கிறது என்று அர்த்தம். சாபம் ஏற்பட காரணம் கோவில் சொத்து வருமானத்தை அபகரித்ததால் மட்டும் ஏற்படும். இதன் பலனாக பூர்வீகத்தில் குடியிருக்க முடியாத நிலை, பூர்வீக சொத்தை இழக்கும் நிலை, கஷ்ட ஜீவனம், நல்ல வேலை தொழில் அமையாத நிலை, தீராத கடன், கர்மவினை நோய், தொடர் துர்மரணம், ஊனமுள்ள குழந்தை பிறப்பது, திருமணம் நடக்காமல் இருப்பது, ஒரு குறிப்பிட்ட ஊரில் உருவாகும் இயற்கை சீற்றத்திற்கு குலதெய்வ சாபமே காரணம். ஒரு ஊரில் நடக்கும் தொடர் சம்பவங்களை குலதெய்வ மகிழ்வோடு இருக்கிறதா இல்லையா என்பதை காண்பித்துவிடும். சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்கள் தங்களின் பொருளாதார தேவையை தங்களின் வருமானத்திற்கு வைத்து கொண்டதால் பொருளாதார தேவைக்காக பூர்வீகத்தை விட்டு வெளியேறவில்லை. ஆனால் இந்த நவீன யுகத்தில் பணம் இல்லாமல் உலக இயக்கமே இல்லாததாக ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதால் பொருளாதார தேவைக்காக இடப்பெயர்ச்சி செய்து ஆக வேண்டிய சூழல் கட்டாயம் ஏற்படுகிறது. பெரும்பான்மையான ஊர்களில் தங்களின் குழந்தைகளின் கல்வி, தொழில் போன்ற காரணங்களுக்காக வெளியூர் வெளிநாடுகளுக்கு அனுப்பிவிட்டு பெரியவர்கள் மட்டும் பூர்வீகத்தில் இருக்கிறார்கள். பூர்வீகத்தை விட்டு வெளியேறும் போது ஊரின் எல்லை காவல் தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரம் குறைந்துவிடும். அதனால் காவல் தெய்வங்களின் சக்தி குறைந்துவிடும். அவர்களின் சக்தி குறைந்ததால் மழை பெய்யாது. மழை பெய்யாவிட்டால் விவசாயம் இராது. பல ஊர்களில் எல்லை காவல் தெய்வங்கள் பூஜை இல்லாமல் கோவில்கள் பூட்டப்பட்டு இருக்கிறது. பூர்வீகத்தை விட்டு வெளியேறுபவர்களுக்கு குலதெய்வம், ஊர்காவல் தெய்வம் மறந்து போகும். ஏன் பலருக்கு பூர்வீகமே மறந்து போகும். மிகவும் மன வருத்தத்தை அளிக்கிறது. பலர் பிறந்த ஊரே சொந்த ஊர், பிறந்த ஊரே சொந்த ஊர் என்று நினைக்கிறார்கள். முன்னோர்கள் வாழ்ந்த ஊரே பூமியே பூர்வீகம். அத்துடன் நகரங்களில் உள்ள சொகுசு வசதிகள், ஏசி, குளியலறை, பொழுதுபோக்கு அம்சங்கள் குறைவாக இருப்பதால் பூர்வீகத்திற்கு செல்வதை குறைத்து வருகிறார்கள் அல்லது செல்வதே இல்லை. பூர்வீகத்தை விட்டு வெளியேறி பொருள் தேட வேண்டாம் என்பது இல்லை. வெளியூர் சென்றாலும் குலதெய்வம், எல்லை காவல் தெய்வம் வழிபாட்டை மறக்காமல் செய்ய வேண்டும். அத்துடன் குழந்தைகளுக்கு பூர்வீகத்தை பற்றியும் குலதெய்வம் பற்றியும் சொல்லி வளர்க்க வேண்டும். பூர்வீகத்தை மறக்கும்போது பலருக்கு பணம் மட்டுமே இருக்கும், நிம்மதியான நிறைவான வாழ்க்கை இருக்காது. இன்னும் சிலருக்கு பணமும் இல்லாமல் வாழ்க்கையும் வெறுப்பாகி விடுகிறது. பெண்கள் திருமணம் முடிந்த பிறகு பிறந்த வீடு குலதெய்வத்தோடு புகுந்த வீட்டு குலதெய்வத்தையும் வணங்கி வருவதால் பலன் இரட்டிப்பாகும். பிறந்த வீட்டின் குலதெய்வத்தையும் வழிபடும் போது புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியும். மனதிற்கு ஏதாவது ஒரு கஷ்டம் எனில் கூப்பிட்ட குரலுக்கு ஏன் கூப்பிடாமல் கூட வந்து உங்கள் துக்கங்களை போக்குவது உங்கள் குலதெய்வமே. நீங்கள் ஒரு வேளை குலதெய்வம் வழிபாடு மறந்து இருந்தால் மீண்டும் தொடங்குங்கள். வேறு எந்த தெய்வமும் அதற்கு ஈடு இணை இல்லை. குலதெய்வம் வழிபாடை குதூகூலம் தரும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.